om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, இப்போது உன்னை நெருங்கி கொண்டிருக்கும் தேவையில்லாத கெட்ட விஷயங்களிலிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கு தேவையான உதவி செய்வதற்காக உன் சாயப்பா நானே ஓடி வந்திருக்கேன். இனிமேலும் எந்த தவறும் எந்த தீங்கும் உன் வாழ்க்கையில நடக்கும்படி விட்டுவிட்டு நான் வேடிக்கை பார்க்க மாட்டேன் என் செல்லமே. தெருவிலே பெய்யும் மழை நீர் எப்படி வீணாக போகிறதோ அதே போலதான் அறிவற்றவர்களிடம் நீ கூறக்கூடிய அறிவுரையும் வீணாமல் தான் போகும். ஒருபோதும் யாருக்கும் அறிவுரை சொல்வதோ அல்லது புத்திமதி கூறி யாரையும் திருத்தி விடலாம் என நம்புவதோ வேண்டாம். ஏன்னா இப்போது இந்த கலியுக காலத்தில் யார் யாருக்கு அறிவுரை சொன்னாலும் அதை கேட்கக்கூடிய மனநிலையில எந்த மனிதர்களும் இல்லை. உன் வாழ்க்கை முன்னேற்றம் அடைகிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும் பார்த்து கொண்டு போய்கிட்டே இரு. நல்ல நண்பர்களை உன் பக்கத்துல நீ வச்சுக்கிட்டினா அதன் மூலமாக நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும் என் செல்லமே. உன்னை மதிக்காத மனிதர்களிடம் போய் பேசி பழகி உன்னுடைய நேரத்தை வீணாக்க வேண்டாம். ஒரு சிலர் அப்படிதான் நீ நல்லது சொல்ல போய் அதை அவர்கள் கெட்டதாகவும் நீ சுயநலத்தோடும் சொல்றதா நினைச்சுக்கிட்டு உன்னை பழிவாங்குவதற்காக மனசுல அதை ஆறாத கோபத்தோடு வச்சுக்கிட்டு திரியிறாங்க. அப்படிப்பட்டவர்களிடம் நீ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. அப்படிப்பட்டவர்களிடமும் பொறாமை குணம் கொண்டு உன்னை வீழ்த்த நினைப்பவர்களிடமிருந்தும் உன்னை காப்பாற்றுவதற்காக தான் உன் சாயப்பா நான் வந்திருக்கேன். தீய எண்ணம் கொண்டவர்களும் உன்னை பார்த்து பொறாமைப்படுபவர்களும் உன் அருகிலேயே இருக்கிறார்கள். கொஞ்சம் கவனமாக இரு என் செல்லமே. நீ போன பிறகு உன்னை பத்தி பேசக்கூடிய மனிதர்கள் பல பேர் உன் அருகிலேயே இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு யார் எப்படிப்பட்டவங்கன்றதை புரிஞ்சு ஒதுங்கி இருக்க பழகு. தேவையில்லாத மனிதர்களை ஒதுக்கி வைத்தாலே நல்ல மனிதர்கள் தானாக உன் அருகில் வந்து சேர்வார்கள். உன் வாழ்க்கையும் நிச்சயம் வெற்றிகரமானதாக மாறிவிடும் என் செல்லமே. இன்பமோ துன்பமோ எது வந்தாலும் இரண்டையும் சமமாக எடுத்துக்கொள்ள பழகு. வரவு செலவு இரண்டிலும் கவனமாக இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன் தானே. வரவுக்கு மேல நீ செலவை வச்சுக்கிட்டீன்னா அப்புறம் நிம்மதியும் மகிழ்ச்சியும் காணாமல் போய்விடும். வரவு என்னவோ அதற்கேற்றாற் போல செலவு செய்ய ஆசைகள் இருக்கலாம், ஆனா பேராசை இருக்க வேண்டாம். அனாவசியமான விஷயங்களை விலக்கி வச்சுட்டு அவசியமான விஷயங்களுக்காக மட்டும் செலவு செய்யப்பாரு. இப்போது இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவசியமில்லாததுதான் நிறைய விஷயங்களை வாங்கவும் பார்க்கவும் உன் கண்களில் படுகிறதல்லவா? எதை செஞ்சாலும் யோசிச்சு செய். எந்த விஷயமும் தவறாய் உன் வாழ்க்கையில போயிடக்கூடாது, நீ கஷ்டப்பட்டுற கூடாதுன்னு தான் உன் சாயப்பா உனக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் உனக்கு துன்பம் கொடுக்கிறேன்னு நீ நினைக்கலாம், ஆனா உண்மையிலேயே உன்னையும் உன் வாழ்க்கையையும் நான் பண்படுத்தி பாதுகாக்கிறேன் என்பதை புரிந்து கொள்ளேன் செல்லமே.
இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க நீ கூடிய சீக்கிரம் நான் கொடுக்க போற மகிழ்ச்சியை பெற்று சந்தோஷமாய் மனமகிழ்வோடு வாழப் போகிறாய். நீ செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறத்தான் போகிறது. சுயநலமில்லாமல் எல்லா விஷயங்களையும் செய்ய ஆரம்பிச்சினா அதன் மூலமாக கிடைக்கப் போகும் வெற்றியும் கூட உனக்கு சந்தோஷத்தை தரும். சாதனைகளை செய்து உன் வாழ்வில் நீ வெற்றிகளை பெறப்போகிறாய் என் செல்லமே. எப்போதும் உன்னையே நினைச்சுக்கிட்டு இருக்க உன் சாயப்பா நான் சொல்றேன். உன் கூட இருந்தே உனக்கு குழி பறிக்கக்கூடிய எதிரிகள் யார் என்பதை இப்போது நான் உனக்கு அடையாளம் காட்டுவதற்கான நேரம் வந்துடுச்சு. நீ கவலைப்படாத. யார் என்ன சதி செய்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பாத்தி உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுப்பேன். நீ நினைச்ச காரியங்கள் எல்லாம் நிச்சயம் நிறைவேறும் என் செல்லமே. நீ போற இடத்திலெல்லாம் உன் சாயப்பா உனக்கு உறுதுணையா நிற்பேன். நீ கவலையே படாத. எல்லா நல்ல விஷயங்களையும் நீ ஆசைப்பட்டது போலவே உனக்கு நடத்தி தருவேன். இனி உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். நீ எங்க போனாலும் உனக்கு உதவி செய்யறதுக்காக உன் சாயப்பா நான் உனக்கு முன்னால போய் நிற்பேன். இனி நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் சரியாய் முறையாய் மன நிறைவோடு நான் செய்து கொடுக்கிறேன் என் செல்லமே. உன் கடமைகளை மட்டும் நீ சரியா செஞ்சா போதும். நிச்சயம் வெற்றியை பெற்று உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களையும் பெற்று விடுவாய். இனிமே நீ நினைச்சதைத்தான் உன் விருப்பம் போலவே அமைச்சு கொடுத்து உன் எண்ணம் போலவே உன் வாழ்க்கையையும் அமைத்து தரப்போகிறேன். இனிமேல் உன் வாழ்க்கை என்பது நிகழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் மன நிம்மதி நிறைஞ்சதாகவும் இருக்க போகுது. எல்லாமே இன்பமயமாக மாறப்போகுது. நான் உனக்கான நல்ல செய்தியை கொடுத்துட்டேன். இனி நிம்மதியாய் நீ வாழலாம். ஓம் சாய்ராம்.